பாருங்க, இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து பச்சரிசி மாவில் வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை செய்வோம்ல, அந்த மாதிரி கொழுக்கட்டை நம்ம வந்து பால் கொழுக்கட்டையாகவும் செய்யலாம்.
என்ன சொல்றாப்புல, என்னுடைய தொழில் மூலமா விதிக்கு நான் விதி செய்ய வேண்டாம் விதி வெல்ல முடியும். விதி மேல பழி போட்டாலும் யாரும் உட்கார முடியாது.
தட்டையாக உருட்டி போட்டு, பால் மாதிரி உருட்டி போட்டு, குச்சியாக உருட்டி போட்டு அந்த மாதிரி கொழுக்கட்டையும் செய்யலாம்.
அவர் கோவம் படுக்கிறார். சொன்னாப்புல, ஏப்பா அப்பா அம்மா வெளுத்து நீ வந்து சண்டை போடுறது நல்லதா?
நம்ம சாமி கும்பிடுவோம்ல செவ்வாய்க்கிழமை இதுக்கெல்லாம், அந்த மாதிரி அது வந்து சாமி கும்பிட்ற டயத்தில் தான் செய்யணும்.
உங்களை பெத்த அப்பா அம்மா எனக்கு அவையெல்லாம் அப்பா அம்மா கிடையாது. தசரதர் கையை எனக்கு அப்பா மாதிரி, நீ தான் எனக்கு அப்பா அம்மா, எந்தையும் நீ வந்து நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னா டக்குன்னு பாயிண்ட் முடிச்சிட்டாங்க.
அதனால் வந்து நான் அது வந்து செய்யலை. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக முறுக்கு புளிகிற கட்டையில் முறுக்கு மாதிரி பிழிஞ்சிட்டு, இங்கே பாருங்கள், அங்கே தேங்காய் வச்சுருக்கிறேன் கடித்து சாப்பிட.
அப்படிங்களா? அப்ப தந்தை சொல் மிக்க இல்லை, தாய் மடிக்க, அப்ப நான் சொல்ற கேளு கம்முன்னு கம்முன்னு. சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அதாவது வந்து இதை வந்து நம்ம எல்லாரும் கூட சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கு விதிக்கப்பட்டது மாதிரி தான் உங்க வாழ்க்கை நடக்கிறது.
பாப்பாவுக்கு தேங்காய் வச்சுருக்கிறதுனால இதை தொட்டு சாப்பிட்டா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் நான் செய்கிறேன்.
அப்படி கிடையாது. இதுக்கு என்ன விதி நடத்துறீங்க?
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
பவர்ஃபுல்லான வேர்டு. மாட்சியில் பெரியோரை வியப்பது நலமே, சிறியோரை இகழ்தல் அதைவிட மடமை.
இது பார்க்கையில டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா? அப்போ குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நம்ம தேங்காய் பால், நாட்டு சக்கரை, தேங்காய் பூ போட்டு சாப்பிடலாம்.
ஒருத்தர் வந்து பார்த்துட்டு என்ன அப்படின்னு யாரை பார்த்தாலும் இதே மாட்டாங்க.
இல்லைன்னா தேங்காய் வச்சு சாப்பிடலாம். நான் தேங்காய் வச்சு சாப்பிட்றதுக்காண்டி பாப்பாவுக்கு செஞ்சுருக்கேன்.
சிறியோரை எப்படின்னா நம்ம கீழே மேல கொடுக்குறோம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
நீங்க நம்ம எல்லாரும் பாட்டு பேசிடுவாரு.
சூப்பராக. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.
நம்ம என்ன பண்ணணும்? மாம்பழம் கொடுக்கறதுக்காக.